ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் rava வந்து சேர்த்துருக்கேன். நான் வறுத்த rava தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத rava வேணாலும் எடுக்கலாம். இப்போ இது கூட அரை கப் சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நான் எசன்ஸ் எதுவுமே சேர்க்கலை. வாசனைக்காக நான் ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ரவையும் சர்க்கரையும் நல்லா ஃபைனாக பவுட்ராகி வந்திருக்கணும். இப்போ இது கூட நான் ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை சேர்த்திங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். இது கூட கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கால் கப் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் பால் வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை கப் பால் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்ல கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கேக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இதில் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் சேர்த்திங்கன்னா தான் இந்த rava கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா வந்து கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு இதோட கலந்துடணும். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் ஈனோ சால்ட் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்தாலே போதும். அதுவும் கேக் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக கலந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். கேக் பேட்டர் வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ கேக் பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நல்ல ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் நல்லா தடவி எடுத்திருக்கேன். அதில் இந்த கேக் பேட்டரை வந்து ஊற்றிடலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா நீங்கள் அலுமினியம் டீ போடுற பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் நமக்கு கேக் வந்து அழகாக பேக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல். இதுக்கு கரெக்டான மூடி போட்டுடலாம். இப்போ கேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு பழைய தோசை தவா போட்டிருக்கேன். மீடியம் ஹீட்டில் வந்து வச்சுட்டு இதை வந்து கரெக்டாக சென்டரில் வச்சிங்கன்னா போதும். இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே நல்லா பேக் ஆகி வந்துடும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சைடில் எல்லாம் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி வந்து போட்டிருக்கேன். டியூட்டி ஃப்ரூட்டி போட்டிங்கன்னா கேக் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம்.
இப்போ டியூட்டி ஃப்ரூட்டி வந்து போட்டுட்டு இதை வந்து திரும்பியும் மூடி போட்டு நம்ம பேக் பண்ணணும். இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா பேக் ஆகி வர்றதுக்கு. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு கப்பில் தண்ணி வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெயிட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஹீட் வெளியே போகாமல் டக்குன்னு பேக் ஆகி வரும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சைடில் ஃபுல்லாக பேக் ஆகி வந்திருக்கு, சென்டரில் பேக் ஆகலை. இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து பேக் பண்ண வச்சிடலாம். இப்போ டோட்டலாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு இந்த தோசை தவால இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நமக்கு மேல் பக்கம் வந்து நல்லா குக் ஆகி வந்துடும். தோசை தவால ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான rava கேக் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம பட்டர் பேப்பரை வந்து மெதுவாக எடுத்துடலாம். அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு rava கேக் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த rava கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எசன்ஸ் எதுவுமே சேர்க்காம ஏலக்காய் சேர்த்ததுனால ஏலக்காய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த rava கேக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு.